ஓம் நமச்சிவாய. ஓம் குரு பிரம்மா குரு விஷ்ணு குரு தேவோ மகேஸ்வரா குரு சாட்சாத் பரபிரம்மா தஸ்மகே ஸ்ரீ குருவே நமக. Sunlight Astro Multiface Media YouTube channel வழியாக தங்களை சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி அடைகிறேன். அனைவருக்கும் என்னுடைய புத்தாண்டு வாழ்த்துக்கள். இன்றைய கிரகநிலைகள்: ரிஷபராசியில் குரு பகவான், கன்னிராசியில் கேது, கடகராசியில் செவ்வாய், தனுசு ராசியில் சூரியன் புதன், கும்பராசியில் சனி சுக்கிரன், மீன ராசியில் ராகு. இன்றைய நாளை பொறுத்தவரையில் ரேவதி நட்சத்திரம் மாலை ஐந்து ஐம்பது வரை இருக்கிறது. அதன் பிறகு அஸ்வினி நட்சத்திரம். சந்திரனை பொறுத்தவரையில் ரேவதி நட்சத்திரம் மீன ராசியில் ஐந்து ஐம்பது வரை மீன ராசியில் சஞ்சரிக்கிறார். அதன் பிறகு மேஷராசிக்கு சென்று விடுகிறார் அஸ்வினி நட்சத்திரத்தில். இதுதான் இன்றைய கிரக நிலைகள். இன்றைய நாளை பொறுத்தவரையில் பனிரெண்டு ராசிகளின் வரிசையில் மேஷம் முதல் என்ன வருகின்ற மீன ராசி வரையில் பனிரெண்டு ராசிகளின் வரிசையில் சுப யோகம் பெறக்கூடிய சுப பலன்களை பெறக்கூடிய மூன்று ராசிகள். அவை ரிஷபராசி, மிதுன ராசி, கடகராசி. இந்த மூன்று ராசிகளும் இன்றைய நாளை பொறுத்தவரையில் சுப பலன்களை பெறப்போகின்றன, சுபயோக பலன்களை பெறப்போகின்றன. அது என்னென்ன பலன்கள் என்பதை பார்ப்போம். முதலில் ரிஷபராசி. ஜென்மராசியில் குரு பகவான், ராசியாதிபதி சுக்கிரன் பத்தாம் வீட்டில் கும்பராசியில் ராசியாதிபதி பத்தாம் அதிபதி தர்மஸ்தானாதிபதி தர்ம கர்மாதிபதி சனி பகவானுடன் இணைந்து காணப்படுகிறார் சுக்கிரன். மிக மிக யோக பலன்கள் ஆரம்பித்து விட்டது ரிஷபராசிக்காரர்களுக்கு. பணவரவு சரளமாக இருக்கும். இன்றைய நாளை பொறுத்தவரையில் தொழில் பெருக்கம் இருக்கும். அதே வேளையில் சில தடைகளும் இருக்கும். ஜென்ம ராசியில் குரு பகவான் அஷ்டமாதிபத்திய யோகம் பெற்று ஜென்மராசியில் சஞ்சரிப்பதால் தடைகள் இருக்கும். ஆனால் அந்த தடைகள் என்னவென்று புரிந்து அதை தகர்த்தெறிந்து விடுவீர்கள். இன்றைய நாளை பொறுத்தவரையில் புது புது தொடர்புகள் ஏற்படும், புது புது யோசனைகள் ஏற்படும், புது புது யுக்திகள் ஏற்படும், புது புது தொழில் சம்பந்தப்பட்ட நபர்கள் தங்களை சந்திப்பார்கள். மொத்தத்தில் உங்களை ஏற்றத்துக்கு கொண்டு போகின்ற மிக அற்புதமான நாள். அதை புரிந்து செயல்படுங்கள். தடைகள் வரும், தகர்த்தெறிந்து விடுங்கள். இரண்டாவதாக மிதுனராசிக்காரர்கள்.
மிதுனராசிக்காரர்களை பொறுத்தவரையில் ராசியாதிபதி புதன், நாலாம் அதிபதி புதன் என்று வருவதால் உடல்நலம் நன்றாக இருக்கிறது, மனநலம் நன்றாக இருக்கிறது. ராசியாதிபதியும் நாலாம் அதிபதியும் புதனாக வருவதால் சூத்திரதாரியாகவே இருப்பீர்கள் எல்லா இடத்திலும். இருந்தாலும் இன்றைய நாளை பொறுத்தவரையில் அதற்கு தகுந்தாற்போல் புத ஆதித்ய யோகம் பெறுகிறீர்கள். ஏழாம் இடத்தில் புதன் சூரியன், சூரியன் புதனுடன் இணைவதால் யுக்திகள் மிக அருமையாக இருக்கும். இன்றைய தினத்தை பொறுத்தவரையில் தாங்கள் அனைத்து விஷயத்திலும் தந்திரசாலிகளாக செயல்படுவீர்கள். தந்திரத்தை கையாண்டு தாங்கள் ஈடுபட்டிருக்கக்கூடிய அனைத்து விஷயங்களிலும் வெற்றி பெறுவீர்கள். ஒருவேளை அடிமை தொழில் செய்கின்றவர்களோ அல்லது அரசாங்க தொழில் செய்கின்றவர்களோ அல்லது ஐடி துறையில் இருப்பவர்களோ எத்தகைய துறையில் இருப்பவர்களாக இருந்தாலும் வேலை செய்து கொண்டிருப்பவர்கள் தங்களுடைய உயர் அதிகாரிகளுக்கு மிகவும் நல்ல தங்களுடைய உழைப்பை கொடுத்து மிக மிக நல்ல பெயரை வாங்கிக் கொள்வீர்கள். சேலஞ்சு என்று வந்தால் இன்று தாங்கள் ஜெயித்து விடுவீர்கள், சந்தேகமே இல்லை. அற்புதமான நாள், பயன்படுத்தி கொள்ளுங்கள், பயன்பெறுங்கள். மிதுனராசிக்காரர்கள் தாங்கள் அனைத்து விஷயத்திலும் திறமையாக இருந்தாலும் இன்றைய நாளை பொறுத்தவரை பேச்சை குறைத்து செயலில் தங்களுடைய வல்லமையை காட்டுங்கள், வெற்றி உறுதி. மூன்றாவதாக கடகராசிக்காரர்கள். கடகராசியை பொறுத்தவரையில் இன்றைய கிரக நிலைகள், அஷ்டமத்தில் சனி பகவான் தெரிந்த விஷயம்தான். ஆனால் தங்களுடைய ராசியாதிபதி ஒன்பதாம் வீட்டில் இருக்கிறார். மாலை ஐந்து ஐம்பதுக்கு பிறகு பத்தாம் வீட்டுக்கு செல்கிறார். அதுவே ஒரு பெரிய யோகம்தான். ஒன்பது பத்து என்பது லாபஸ்தானம், அதாவது தொழில் ஸ்தானம், லாபஸ்தானம். எந்த ஒன்பது பத்தில் சந்திரன் இயங்குவதால் உங்களுடைய ராசியாதிபதியும் சந்திரனாக வருவதால் அனைத்து விஷயத்திலுமே தாங்கள் வெற்றி பெறுவீர்கள். தாங்கள் முயற்சி செய்கின்ற எந்தவித விஷயமாக இருந்தாலும் இன்றைய நாளை பொறுத்தவரையில் அருமையான நாள். யோசித்து அதை நிதானித்து எந்த செயலிலும் ஈடுபட்டீர்களானால் கண்டிப்பாக இன்று இரவுக்குள் தாங்கள் முயற்சி செய்கின்ற அனைத்து காரியத்திலும் வெற்றி பெறுவீர்கள். நீண்ட நாட்களாக வெளிநாடு செல்வ விருப்பம் கொண்டவர்கள் இன்று அதற்குண்டான அறிகுறி தெரிய ஆரம்பிக்கும், பயன்படுத்தி கொள்ளுங்கள். தொழில் விஷயமாக வியாபாரத்தில் இருப்பவர்கள் தொழில் விஷயமாக ஏதாவது வெளியூர் செல்ல வேண்டும், சேல்ஸ் லைனில் இருக்கிறவங்க சேல்ஸ் அதாவது பெரிய மிக பெரிய அளவில் சேல்ஸ் தொழிலில் இருப்பவர்கள் இன்று வெளியூர் புறப்பட்டீர்களானால் மிகுந்த வெற்றிகளுடன் திரும்புவீர்கள், சந்தேகமில்லை.
அதே வேளையில் ஹோட்டல் சம்பந்தப்பட்ட தொழில், ரெஸ்டாரண்ட் சம்பந்தப்பட்ட தொழில், சாப்பாட்டு வகையான தொழில் செய்து கொண்டிருப்பவருக்கு இன்றைய நாள் அற்புதமான நாள், லாபகரமான நாள். மிக அதிக அளவில் வியாபாரம் செய்து லாபத்தை அடையப் போகிறீர்கள் என்பதில் எம் எந்தவித ஐயமும் இல்லை. இறுதியாக பன்னிரண்டு ராசிகளின் வரிசையில் ஏதாவது ஒரு ராசி தினமும் சந்திராஷ்டமம் எனும் பிடியில் சிக்கக்கூடிய ராசிதான். இன்றைய நாளை பொறுத்தவரையில் மாலை ஐந்து ஐம்பது வரை சிம்ம ராசிக்கு சந்திராஷ்டம நாள். சிம்ம ராசிக்காரர்கள் ஆறு மணி ஆகிவிட்டாலே பொழுது சாய்ந்து விடுகிறது. எனவே ஆறு மணி வரை சிம்மராசிக்காரர்கள் முடிந்த அளவு மௌனத்தை கடைபிடி கடைபிடியுங்கள். முடிந்த அளவு யாரிடமும் தர்க்கம் செய்யாதீர்கள். முடிந்த அளவு தங்களுடைய செயலை தீர்க்கமாக சிந்தித்து செயல்படுங்கள். எந்தவித பாதிப்பும் வராது. பார்த்து செயல்படுங்கள், பக்குவப்படுத்திக் கொள்ளுங்கள். இன்றைய நாளை பொறுத்தவரையில் சிம்மராசிக்காரர்கள். நன்றி, வணக்கம்.
Sunlight Astro சேனலுக்கு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் ஐக்கானை.